கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அதுலேயும் சில pournami எல்லாம் இருக்குது. அதுலேயும் இந்த மார்கழி மாதம் வரக்கூடிய pournamiக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதமே தனுர் மாதம். காலபுருஷ தத்துவ பிரகாரம் தனுர் மாதம் ஒன்பதாவது ராசியாக சொல்லப்படுது. அந்த மாதத்துல வரக்கூடிய pournami நமக்கு அதீத பலனை கொடுக்கும். அதுலேயும் ஏன் இந்த தனுர் மாதத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, தனுஷு ராசியில தான் நமக்கு மூல நட்சத்திரம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. இந்த மூல நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் நமக்கு எல்லாமே வரும். மூல நட்சத்திரம் மைய புள்ளி. இந்த ஜோதிட ரீதியாவே மூல நட்சத்திரத்தை மைய புள்ளியா சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அந்த ராசியில இருக்கும்போது மீன்ஸ் அந்த தனுர் மாதத்துல வரக்கூடிய மார்கழி மாதம் வரக்கூடிய pournami நமக்கு அதீத பலன். அதுலேயும் இந்த மார்கழி வரக்கூடிய pournamiக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை நட்சத்திரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நட்சத்திரத்துல ரெண்டு நட்சத்திரத்துக்கு வந்து மட்டும்தான் திருன்னு இருக்கும். திருவாதிரைக்கும் திருவோணத்துக்கும், திருவாதிரை சிவபெருமானுக்கும் திருவோணம் பெருமாளுக்கும். ஸோ இந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தனுர் மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். அது pournami ஒட்டி தான் வரும்.